அடுத்த கட்டத்தை நோக்கி நகருகின்ற மாணவ மாணவர்களுக்கு நீங்கள் சொல்ல வருகின்ற முக்கியமான
என்னுடைய பயணங்களில் நான் ஏராளமாக பணம் தொலைச்சிருக்கேன்னு கூட நான் சொல்லுவேன். நான் அவ்வளவு பணம் வெறித்தனமாக நான் செலவழிச்சிருக்கேன்.
அக்கறை சீமை அற்புத பயணங்களோடு சொல்லலாமா?
ஆமா. சிங்கப்பூர் போகும்போது மலேசியாவுக்கும் இலவச பயணம் தருவாங்க. சிங்கப்பூர் ஏர்லைன்ஸையும் தருவாங்க, மலேசியன் ஏர்லைன்ஸும் தருவாங்க. இப்போல்லாம் அண்மை காலமாக பார்த்தீங்கன்னா உலகெங்கும் இருக்கிற தமிழ் அமைப்புகளுடைய அழைப்பின் ஏற்று போகாத நாடுகளே குறைவு. அண்டார்டிகா மட்டும்தான் நான் இன்னும் பார்க்காம இருக்கேன். உலகினுடைய தலைப்பகுதியில் இருக்கிற அலாஸ்கா, அங்கே ஒரு பத்து தமிழர்கள் இருக்காங்க, அவங்கள போய் நான் சந்திச்சிருக்கேன். போகிற இடங்கள்ல சம்பாதிக்கிறதோட அந்த இடத்துல கோயில்களை வந்து உருவாக்கி ஆன்மீகத்தோடையும் தமிழோடையும் பின்னி பிணைஞ்சு இருக்கிற அந்த உணர்வு வந்து நான் நிறைய பார்க்குறேன். ராஜேஷ்குமார் போன்றவர்கள் ரொம்ப நல்ல ஒரு வறட்சி இல்லாத ஒரு எழுத்தாளராக நான் பார்க்குறேன். அதாவது தயிரில் நீர் கலந்தா மோர், மோரில் நீர் கலந்தா நீராகாரம், நீராகாரத்துலையும் நீர் கலந்தா என்ன ஆகிறது? ரெண்டாயிரம் நூல்கள் எழுதின பிறகு, ரெண்டாயிரம் நாவல்கள் எழுதின பிறகு இன்னும் நீர்த்து போகாத எழுத்தாளராக பார்க்குறேன். நீங்கள் கன்னட நிகழ்ச்சிகளை பாருங்கள், தெலுங்கு நிகழ்ச்சிகளை பாருங்கள், ஹிந்தி நிகழ்ச்சிகளை பாருங்கள், நான் சொல்கிற தொலைக்காட்சியில் அவங்க பெரும்பாலும் ஆங்கிலம் கலக்க மாட்டாங்க. தொழில்நுட்ப சொற்களை மட்டும் பயன்படுத்துகிறாங்க, நான் பார்த்துருக்கேன். ஆனால் தமிழர்கள், தமிழே தெரியாதவர்கள் தொலைக்காட்சியை பார்த்தா கூட இவங்க என்ன பேசிகிட்டு இருக்காங்கிறத ரொம்ப சுலபமாக புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அவங்க ஆங்கிலத்தை கலந்து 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 பேசுறதுனால.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். மனமெல்லாம் தமிழ் மனம் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள வந்திருப்பவர் பத்திரிகையாளர், எழுத்தாளர், படைப்பாளர், ஒரு பயண கட்டுரையாளர் என பன்முகத்தன்மையுடைய திரு லேனா தமிழ்வாணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
மனமெல்லாம் தமிழ் மனம்.
ஆமாம்
அது பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்தாளர், ஒரு பத்திரிகையாளர், அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாடுகளுக்கும் சென்று அங்குள்ள வாழ்வியலை ஒரு அக்கறை சீமை அற்புதங்கள் வாயிலாக வாசகர்களுக்கு ஒரு சுவைபட தெரிவித்த உங்களுடைய பய பணி வந்து தொடர்ந்து ஒரு ஐம்பது வருடங்களுக்கு மேலாக நீண்டு கொண்டே செல்கின்றது.
ஆமாம்,
அதற்கு ஒரு நெஞ்ச நிறைந்த ஒரு வாழ்த்துக்கள்.
நன்றி.
அது இன்னும் வந்து அந்த பணி மென்மேலும் சிறக்கவும் உங்களுடைய தமிழ் தொண்டு, தமிழுக்கு வந்து சேவை செய்து வருகின்ற உங்களுடைய தமிழ் எழுத்துக்கள் மூலியமாக, படைப்புகள் மூலியமாக அது இன்னும் மேம்படணும். இத்தனை வருட காலகட்டத்தில் ஒரு ஊடகவியலாளர்ங்கிற முறையில், ஒரு பத்திரிகையாளருங்கிற முறையில் இன்றைய இள தலைமுறைகளுக்கு நீங்கள் சொல்ல வருவது, குறிப்பாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகருகின்ற மாணவ மாணவர்களுக்கு நீங்கள் சொல்ல வருகின்ற முக்கியமான ஒரு ஆக் ஆற்றல் மிக்க ஒரு ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள்.
முதல்ல சாமி ஜெயராம் அவர்களுக்கு, இந்த அமைப்பினுடைய இயக்குநராக விளங்குகிற, செய்தி இயக்குநராக விளங்குகிற உங்களுக்கு என்னுடைய நன்றி. எத்தனை வருஷ பயணம் நம்ம வந்து பல்வேறு தொலைக்காட்சிகளில் நம்ம சந்திச்சிருக்கிறோம். அந்த இனிய நினைவுகள்லாம் என்னை பின்னோக்கி நான் புதுப்பித்து தொடச்சி எடுத்து இப்போ என்னுடைய ரொம்ப அன்பான வேண்டுகோள் இளைய தலைமுறைக்கு, நிறைய அந்த உலகத்தில் அவ்வளவு விஷயங்கள் கொட்டி கிடக்கு.
வார்த்தைகளை விவரிக்க முடியாது.
அதை நாமெல்லாம் பார்க்கணும். கிணற்று தவளையாகவோ அல்லது ஒரு சிறிய ஒரு எல்லைக்குள்ளே வாழ்ந்தோ பயனே இல்லை. என்னுடைய பயணங்களில் நான் ஏராளமாக பணம் தொலைச்சிருக்கேன்னு கூட நான் சொல்லுவேன். நான் அவ்வளவு பணம் வெறித்தனமாக நான் செலவழிச்சிருக்கேன். நான் என்னுடைய வாழ்நாள் சம்பாத்தியத்தினுடைய பெரும்பகுதி வந்து பயணத்திலேயே போயிருக்கு ஒரு கட்டம் வரைக்கும்.
அக்கறை சீமை அற்புத பயணங்களோட சொல்லலாமா?
ஆமாம். முதல்ல என்னுடைய பெரியம்மா மகள் சிங்கப்பூரில் அவங்க வந்து அங்கே வசித்தாங்க, இன்னும் அங்கே தான் இருக்காங்க. தம்பி வாடா ஒரு முறை வந்துட்டு போடா அப்படின்னாங்க. உடனே மனைவி மகனோட அங்கே போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்தால் எனக்கு சிங்கப்பூர் போயிட்டு வந்ததும் எனக்கு ஒரு ஆசை அடங்கிரும், வெளிநாடு ப வெளிநாடுன்னு ஒன்று பார்த்தாச்சு அவ்வளோதானே அப்படின்னு நினச்சேன் நான். ஆனால் கிழக்கும் மேற்கும் சந்திக்கிற அருமையான கலாச்சார நாடு சிங்கப்பூர். நீங்கள் கீழை நாட்டு கலாச்சாரமும் பார்க்கலாம், நவீனங்களையும் நீங்கள் சந்திக்கலாம், எல்லா விதமான இந்த ரெண்டையும் பார்த்துட்டா அதுக்கு பிறகு வேற என்ன இருக்குன்னு. ஆனால் அங்கேருந்து எழுந்தது பாருங்க வெறி, உலகத்தில் இப்படிலாம் இருக்கா, இவ்வளவு அதிசயங்கள் நடக்குமா, இவ்வளவு மனிதர்கள், இவ்வளவு இவ்வளவு காட்சிகள், இவ்வளவு நவீனங்கள் பாத்திரணும் அப்படின்ட்டு. அப்போல்லாம் சிங்கப்பூர் போகும்போது மலேசியாவுக்கும் இலவச பயணம் தருவாங்க. சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ்லையும் தருவாங்க, மலேசியன் ஏர்லைன்ஸும் தருவாங்க. உடனே அப்படியே பெனாங் போனேன். பெனாங்கில் என்னுடைய நண்பருடைய திருமணம், அதில் கலந்துக்கிட்டு வந்த பிறகு உள்ளத்தில் ஒரு தவிப்பு எடுத்துருச்சு. ஆனால் என் மனைவிக்கு சொ ஊ வீடு தான் சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல் வருமா, நம்ம வீட்டை போல் வருமா, அந்த பாட்டு பாடுறவ. அதனால் அவங்கள விட்டாச்சு. இப்போல்லாம் அண்மை காலமாக பார்த்தீங்கன்னா உலகெங்கும் இருக்கிற தமிழ் அமைப்புகளுடைய அழைப்பின் ஏற்று போகாத நாடுகளே குறைவு. அண்டார்டிகா மட்டும்தான் நான் இன்னும் பார்க்காம இருக்கேன். உலகினுடைய தலைப்பகுதியில் இருக்கிற அலாஸ்கா, அங்கே ஒரு பத்து தமிழர்கள் இருக்காங்க, அவங்கள போய் நான் சந்திச்சிருக்கேன். உலகினுடைய கடைக்கோடி நாடு நியூசிலாந்துடைய வால் பகுதியான டியூனாடின் என்கிற இடம், அங்கே நான் போயிருக்கேன். அந்த மாதிரி நான் பயணம் பண்ணதெல்லாம் தமிழ் சார்ந்த பயணம். எனவே நான் வந்து கேட்டுக்கிறேன், உலக ஞானத்தை பெறுவதற்கும் வாழ்க்கை பார்வைகளை வந்து மாற்றிக்கொள்வதற்கும் விரிவாக்கி கொள்வதற்கும் பயணம் உதவுவதைப் போல எதுவுமே உதவலைன்னு நான் கண்டுகொண்டேன். இப்போ அதுக்கு உதாரணமாக என்ன சொல்லலாம், உழைப்பு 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 எல்லாம் நல்லா கடுமையாக உழைங்கெல்லாம் நீங்கள் அதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்தெல்லாம் வராது. வாத்தியார் சொன்னாலும் வராது, அது வந்து ஆசிரியர் பெருமக்களோ அல்லது வந்து பெற்றோரோ அல்லது நல்ல விரும்பிகளோ நண்பர்களோ சொன்னாலும் வராது. ஜப்பானுக்கு போய் பாருங்கள், அங்கே ஒரு சந்திப்பு. முத நாள் வந்து தாயாரை இழந்துட்டு மறுநாள் ஆஃபீஸுக்கு வந்துட்டார் அவர். என்னையா சொல்கிறீங்க, பதினாறு நாள் நாங்கள் உட்காந்துருவோமே வீட்டில் துக்கம் விசாரிக்க வர்றவங்களுக்குன்னு. இல்லை இல்லை, கடமை தான் முக்கியம்ட்டாங்க. அந்த பாடம் எடுத்துக்கிட்டேன் பாருங்க. அது சுத்த உணர்வா சிங்கப்பூர். ஒரு தொழில்துறையில் ஆழ்ந்து போகணும், சல்லிவேர் வரைக்கும் போகணும்னா ஜெர்மானியர்கள் அவ்வளவு துல்லியமாக தொழில்நுட்பத்தில் போயிடுவாங்க. அன்பாக பேசுறது, கனிவாக சொல்கிறது, எது ஒன்றையும் மென்மையாக வெளிப்படுத்துறது, கோபத்தை கூட மென்மையாக வெளிப்படுத்துறது, பிடிக்காத கூட மென்மையாக வெளிப்படுத்துறது, இதை வந்து அமெரிக்கர்கள்ட்ட கற்றுக்கலாம். இந்த பாடங்கள் படிப்பினைகளை நம்ம வந்து சொல்லி கொடுத்தெல்லாம் வராது, நீங்கள் போய் பார்க்குற போது உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் வெளிநாடு போகணுமா நிறைய செலவாகுமே, அந்த செலவு பண்ணத்தான் வேணுமா, வேறு ஏதாவது இல்லை, நீங்கள் செலவழித்து பாருங்கள், அதுக்கு பிறகு உங்களுக்கு வாழ்க்கை பார்வையே மாறும். அதனால் இளைஞர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், பக்கத்தில் இருக்க நாடுகளுக்கு ஏதாவது ஒன்றுக்கு போயிட்டு வாருங்க, அதுக்கு பிறகு பாருங்கள் உங்கள் பார்வை. குறைஞ்சபட்சம் இந்தியாவை சுற்றி பாருங்கள். இந்தியாவை பார்த்துருக்கீங்களா? பிறந்த நாட்டை சுற்றி பார்க்காம என்னது? நான் பெரும்பகுதி இந்தியாவில் வலம் வந்துட்டேன். நான் நான் பார்க்காத மாநிலங்களே வந்து ரொம்ப குறைவு. காஷ்மீரில் ஆபத்தில்லாத காஷ்மீருக்கெல்லாம் நான் வந்து அப்போ பயணம் பண்ணி போயிருக்கேன். நான் இதே பகல்காமில் நான் கொஞ்ச நாள் இருந்திருக்கிறேன். அதெல்லாம் ஒரு இனிய அனுபவம். அதனால் இளைஞர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள், பயணம் பண்ணுங்க.
அந்த பயணங்களை வந்து இன்றைய வரை முடிவில்லை என்பதற்கு உதாரணமாக அதை செயலிலும் வந்து காட்டி வருபவர் நீங்கள்.
ஆமாம், ஆமாம்.
கைபேசியிலேயே மூழ்கி கிடக்காமல் ஒவ்வொரு இளைய தலைமுறையும் அடுத்த கட்டமாக, அதாவது ஒரு நாடு, நாட்டுக்குள்ளே இருக்கிற மாநிலம், மாநிலத்துக்குள்ளே இருக்கிற மாவட்டம், மாவட்டத்துக்குள்ளே இருக்கிற வட்டாரம், வட்டாரத்துக்குள்ளே இருக்கிற நகரம், நகரத்துக்குள்ளே இருக்கிற ஊர்.
ம் ம் ஆமாம் ம் ம் ஆமாம் ம் ம்
பழைய காவிரி பூம்பட்டினம் கடலுக்குள்ளே இருக்குது. அதனுடைய அருமை பெருமைகள்லாம் வந்து இன்றைய இளைஞர்களுக்கு தெரியுமா என்றால் கேள்விக்குரியது.
ஆமாம் ஆமாம் ம்
இது போல் நிறைய பொக்கிஷங்கள் வந்து இந்த மண்ணில் வந்து இருக்குது.
ஆமாம் இருக்கு.
இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து அறிஞ்சிக்கணும், தெரிஞ்சுக்கணும்னா இன்னமும் வந்து அதே காவிரி பூம்பட்டினம் போல், அதே போல் பார்த்திங்கன்னா நிறைய காரைக்குடி போல், குடந்தை போல், மதுரையை போல், நெல்லையை போல் நிறைய ஊர்கள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வட்டாரத்துலேயுமே இருக்குது.
பாருங்கள். ம் ம் ஆமாம் ஆமாம்
நம்முடைய ஆளுமையில் சிங்கப்பூர், மலேசியா, கனடா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளை வந்து உதாரணமாக சொல்லலாம்.
ம் உருவாக்கங்கள், பர்மா.
வரும் உடல் உழைப்பு மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் இன்றைக்கி வந்து வட மாநிலத்தில் எது தொழிலாளர்களை எதிர்பார்த்து இங்கே இருக்கிறோம்.
ம் ம் ஆமாம்
அங்கே அந்த ஒவ்வொரு நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் மனம் இன்னும் வீசிக்கிட்டு தான் இருக்குது.
ம்
இதை பற்றி உங்களுடைய பார்வை சார்?
நான் பார்த்த வரைக்கும் தமிழர்கள் தமிழ்நாட்டு உணர்வுகளை பற்றி, தமிழ்நாட்டில் தமிழர்கள் இருக்கும்போது அவங்களுடைய உணர்வுகளை நான் வந்து சொல்லக்கூடாது, வெளிநாட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குது.
வெளிநாட்டில் தேவை,
அதாவது தொலைதூரம் போக போக அவங்களுடைய தமிழ் பாசம், தமிழ் உணர்வு அதெல்லாம் ரொம்ப அதிகமாகும் போல இருக்கு. அது ஆன்மீக வழியாக வருது. அந்த திருவாசகம் பாடுவதோ அவங்கெல்லாம் நான் பார்க்குறேன், காரில் போகிற போது அவங்க வந்து பெரும்பாலும் தமிழ் பாடல் தான் கேட்குறாங்க. என்னென்னா திருவாசகமோ அல்லது அந்த மாதிரி அந்த ஆன்மீக உரைகள் வந்து கேட்குறாங்க. போகிற இடங்களில் சம்பாதிக்கிறதோட அந்த இடத்துல கோயில்களை வந்து உருவாக்கி ஆன்மீகத்தோடையும் தமிழோடையும் பின்னி பிணைஞ்சு இருக்கிற அந்த உணர்வு வந்து நான் நிறைய பார்க்குறேன். அதே நேரத்தில் தமிழை தேடி ஒரு பயணம் அப்படின்னு நான் ஒரு பயணம் போனேன். எங்கேன்னா மொரீஷியஸு, சிஷல்ஸு, ரீயூனியன், தென்னாப்பிரிக்கா, இங்கெல்லாம் வந்து தமிழர்கள் ஒரு இரநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக பிரிட்டிஷாரால் கரும்பு தோட்டங்களில் பணிபுரிவதற்காக அழைத்து போகப்பட்டாங்க. போன இடத்துல அவர்கள் வந்து மெல்ல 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 மொழியை மறந்து அவங்க முத்தை திரு பத்தி திருநகை அத்திக்கரை சத்திச்சரவணம் எல்லாம் பாடுவாங்க. பார்த்தீங்கன்னா முத்தை எம்யூடிஹெச் தான். அதை வந்து அவங்களுக்கு வந்து மொரீஷியஸ்லாம் நான் பார்த்தேன் நான். அப்போ அவங்களுக்கு வந்து மொழி வந்து மறந்து போச்சு. இதை ஒரு முறை ஐயா முன்னாள் அமைச்சர் கா ராசாராம் மொரீஷியஸுக்கு போன போது அதை உணர்ந்து உடனே தமிழ் பதிப்பாளர்களெல்லாம் கூப்பிட்டு, அங்கே தமிழ் நூல்களே இல்லை, அவங்களுக்கு நம்ம தமிழ் நூல்களை கொடுத்து படிக்க வைப்பதற்கான இதுக்கு வந்து அப்புறம் இந்திரா காந்தி பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டது மொரீஷியஸில், தமிழ் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. இன்றைக்கி தமிழ் வளர்ந்து கிடக்கு அங்கே. அதே மாதிரி லண்டனில் கென்சிங்டன் பகுதியில் நான் போயிருக்கேன். அங்கே இலங்கை தமிழர்கள் அதிகமாக வசிக்கிற பகுதி. அங்கே வந்து தமிழ் பாடங்கள் வந்து எடுத்து தமிழ் வகுப்புகள் எடுத்து பிள்ளைகள் அவங்க படிக்கிறது என்ன வேணா இருக்கட்டும், ஆனால் தாய்மொழியை மறந்துடக்கூடாது என்கிற உணர்வை வந்து அங்கே ஏற்படுத்துறாங்க. என்னுடைய தலைப்பே தமிழை தேடி ஒரு பயணம். ஏன் இவர்கள் தமிழை மறந்தாங்க, ஏன் தமிழ்லேருந்து அவங்க விலகி போனாங்க? அந்த நூல் சிறந்த நூலாக அறிவிக்கப்பட்டு தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் இந்த ஆய்வுக்காக எனக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு விருதும் பட்டமும் வந்து அளித்தாங்க. அதனால் எங்கே போனாலும் என்னுடைய உணர்வு வந்து த- தமிழ் தேடலாக இருக்கும். இங்கே தமிழ் அதிகமாக விளங்குதுன்னா அதுக்கு என்ன காரணம், தமிழ் அங்கே தேஞ்சு போச்சுன்னா அதுக்கு என்ன காரணம், அப்படி மீண்டு மீட்டெடுப்பது எப்படி, வளர்த்தெடுப்பது எப்படி, அந்த உணர்வோடு தான் என்னுடைய பயணங்கள் பெரும்பாலும் அமையும்.
உங்கள் தந்தையார் தமிழ்வாணன் அவர்கள் மூலியமாக உங்களுக்கு தமிழ் மொழியில் ஏற்பட்ட சிறப்புகள், அதன் மூலியமாக நீங்கள் எழுத்தாளராக மாறியது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை கூறியிருந்தாலும் நீங்கள் சொல்லாத விஷயத்தை சொன்னீங்கன்னா என்ன சிறப்பாக இருக்கும்?
ஆமாம் ஆமாம். நான் வளர்ந்ததே ஒரு தமிழ் சூழலில் தான்.
இல்லை, உங்கள் உங்கள் பகுதியே அப்படி தான்.
எங்கள் தா ஆ
அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பகுதி இன்னமும் பார்த்தீங்கன்னா அது கரு சைவம் தமிழும், ஆமாம், கருப்பையா சுப்பையா ராமையா அந்த மூன்று பேரும் வந்து இன்னைக்கு வரைக்கும் பின்பற்றப்படும்.
சைவமும் தமிழும் காரைக்குடி பகுதின்னா அதை. ஆமாம் ஆமாம்
அதே பேர் மூதாதையர்கள் பேர் வந்து தூ தூய தமிழ்.
ஆமாம்.
இன்னைக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கும் ஆமாம், அது வந்து ஆமாம் உடையப்பன் பழனிப்பன், அது வந்து இன்றைக்கு வரையும் வந்து தொன்று தொட்டு எவ்வளவு நாகரிகமாக வடமொழி பெயரில் பலர் பலர் வந்து பெயர் சூட்டினாலும் தூய தமிழில் பெயர் சூட்டுகிற ஒரு பழக்கம் வந்து இருக்குது.
நிறைய பேர் அப்பன்னு முடியும். உடையப்பன், காளப்பன், ஏகப்பன், பழனியப்பன், அந்த மாதிரி. ம் ஆமாம்
அது வந்து சொல்லிக் கொடுக்குற முறை என்னன்னா, என்றென்றும் நீ தமிழோடு வாழ்வாங்கு வாழ வேண்டும்.
ஆமாம். என் தந்தையார் ஊட்டின தமிழ் உணர்வு தான் அதில் வந்து அவங்க பத்திரிக்கை நடத்துகிறாங்க படிக்கிற காலத்தில், பள்ளிக்கூட நாட்களில் தமிழ் மணம் அந்த பத்திரிகையோட பேர்.
ஓ, தமிழ் மனம்
அதுக்கு ஆமாம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ராமநாதன் என்பது எங்களுடைய தந்தையாருடைய இயற்பெயர். வாணன்னு ஒரு சொல்லை கடந்து வர்றாங்க. அது என்ன வாணன் என்றால் என்ன பொருள்? வாணன் என்றால் வாழ்பவன் என்று பொருள். உடனே திருவிக்கா ஐயாட்ட தான் அந்த சந்தேகத்தை கேட்குறாங்க. உடனே ஐயா சொல்கிறாங்க, வாணன் தான் வாழ்பவன். தமிழ் தமிழ்னு சொல்கிற நீ இனிமேல் தமிழ்வாணன் பாணி, தமிழுக்காக வாழ்பவன் என்று ஐயா திருவிக்காவால் நாமகரணம் சூட்டப்பட்டவங்க தான். அப்படிப்பட்ட தமிழ் சூழலை வளர்றேன். எங்கள் தாயார் மணிமேகலை வந்து முறைப்படி தமிழ் புலவருக்கு படித்தவங்க அவங்க. அதனால் அந்த தமிழ் சூழல்லே நான் வளர்ந்து வளர்ந்து நான் தமிழ் படிக்கணுங்கிற அந்த உணர்வை வந்து ஏற்படுத்துது. நான் வந்து பியூசியில் சிறப்பு தமிழ் பச்சையப்பன் கல்லூரியில் படித்தேன். பிஏல தமிழ் இலக்கியம், எம்ஏல தமிழ் இலக்கியம். அதனால என்னுடைய ஒரு தமிழ் வந்து வளப்படுத்தப்பட்டது வந்து தமிழ் சூழலில் நல்ல வலுவாக இருந்தது. அது வந்து எனக்கு பத்திரிகை உலகத்துக்கு வந்தபோது பிழையற எழுத வந்து என்னால் முடிஞ்சது. பிழையற பேசுவதற்கு எனக்கு என்னால் முடிஞ்சது. தொல்காப்பியம் நன்னூல்லாம் படித்ததுனால மொழி பிறப்பியல் யாரும் தவறாக உச்சரித்தாங்கன்னா இல்லை இல்லை இது சரியான இதெல்லாம். நான் மிகப்பெரிய பாடகர்களுடைய பேச்சிலெல்லாம் இல்லை இல்லை இந்த இடம் சரியா இல்லை, தப்பாக இருக்குது அப்படின்லாம் நான் சுட்டி காட்டியிருக்கேன். மாபெரும் வானொலி அறிவிப்பாளர்களோட மோதி இருக்கிறேன். இல்லை அந்த இடத்துல நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, அந்த உச்சரிப்பு சரியில்லை அப்படின்லாம் நான் சொல்வேன். அதுக்கு காரணம் அந்த தமிழ் சூழல் தான். என்ன தமிழ் படிக்கணும்னு என்னோடய தந்தையார் ரொம்ப விரும்பினாங்க. அதனால் அந்த சூழல் என்னை வளர்த்தாங்க. அது எனக்கு பின்னால் அது ஒரு வாழ்க்கைக்கே வழிகாட்டும்னு நான் நினச்சதே இல்லை. தமிழ் தான் இன்றைக்கி எனக்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்கு. எனக்கு நான் படித்த தமிழ் வந்து என்னுடைய நோக்கம் வந்து அதுதான் பிழைப்பு மொழியாக எடுத்துக்கணுங்கிறது இல்லை. ஆனால் இன்றைக்கி அது வந்து பலரும் எண்ணி பார்க்கிற அளவுக்கு நானும் என்னுடைய தந்தையாருடைய நாமகரணத்தை சேர்த்துக்கிட்டு லேனா தமிழ்வாணன் என்று இயங்குவதெல்லாம் தமிழ் தந்த வாழ்வு.
ஒரு சிறப்பு சிறப்பு, மிக சிறப்பு.
ஆமாம்
இன்றைய ஊடகவியலாளர்கள் இன்றைக்கு வந்து இப்போ தொலைக்காட்சி மற்றும் வலை வானொலியில் பேசுகிற நிறைய நெறியாளர்கள், ஊடகவியலாளர்கள் அவங்களுடைய உச்சரிப்பு இன்னும் எப்படி மேம்படணும், எப்படிலாம் வந்து அவங்க வந்து பின்பற்றணும்.
ஆமாம் ம். ம். ம்.
இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பேசுகிறாங்க, நிறைய ஆங்கில சொற்களை கலந்து பேசுகிறாங்க, வடமொழி சொற் சொற்களை கலந்து பேசுகிறாங்க.
ம். ம். ஆமாம்.
இதை தவிர்த்துட்டு எப்படியெல்லாம் பேசுவது, சில அறிவுரைகளை சொன்னீங்கன்னா அவங்களுக்கு பயனுள்ள வகையில் அமையும்.
ம். அதாவது இதில் வந்து அந்த நிகழ்ச்சியினுடைய தயாரிப்பாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட பெரிய பொறுப்பு இருக்குதுல்ல. ரொம்ப மேலிடத்துல நிர்வாகிகள் இதிலெல்லாம் தலையிட மாட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்லணும், இந்த சரியாக அவருக்கு தமிழ் பேச வரல, அவர் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வேண்டாங்கிற நிராகரிக்கிற மனோபாவம் முதல்ல வேணும். சின்ன சின்ன அதான் எல்லாம் நல்லா பேசுவாங்க, அருமையான ஊடகவியலாளராக இருப்பாங்க. ஆனால் தமிழில் தவறுகள் பண்ணும்பொழுது இருங்க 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 அந்த இடத்த மட்டும் நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்கிங்க, கொஞ்சம் இந்த உச்சரிப்பு சொல்லி பாருங்க, ழ ழ ழ சொல்லுங்கள் சொல்லுங்கள். சரி, நீங்கள் அந்த பொறுப்பில் இருக்கு. நீங்களே பலவீனமாக இருந்தால் எப்படி நீங்கள் வந்து நெறியாளரையோ அவங்க ஜாக்கீஸையோ நீங்கள் எப்படி வந்து திருத்துவீங்க? இது என்னென்னா, இந்த நவீனத்தில் ஒரு விவேக் ஒரு படத்தில் கேலி பண்ணுவார், நல்லா தமிழ் பேசுகிறான், நீலாம் வேணாம், அந்த அந்த மாதிரி பேசுகிறான், நீ தான் எனக்கு வேணும்னு. இது அது வந்து ஒரு செய்தி சொல்லப்படுகிற செய்தி வந்து வேற. அதனால் நிகழ்ச்சி நெறியாளர்களுக்கு நிறைய பொறுப்பு இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி ரேடியோ ஜாக்கீஸோ அல்லது வந்து உங்களை போன்ற ஒரு இருக்கையில் அமர்கிறவர்களோ தமிழை நம்ம சரியாக பேசணுங்கிற அந்த உணர்வோடு, ஏன்னா நீங்கள் ஊடகத்தில் பரப்புகிற போது இதுதான் தமிழோ, இதுதான் உச்சரிப்போ, இதுதான் முறையோ, இதுதான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விதியோன்னு மாதிரி ஆங்கிலம் கலந்து பேசுவதுதான் பெருமை என்று நினைக்கிற சமூகத்தை நம்ம உருவாக்கிட்டு இருக்கிறோம். இல்லை, எந்த ஒரு சமூகமுமே வந்து ஆங்கிலத்தை ஆங்கிலமாகவும் தங்களுடைய தாய்மொழியை தாய்மொழியாகவும் பேசுகிறாங்க. இதுக்கு என்ன உதாரணம்னா, நீங்கள் கன்னட நிகழ்ச்சிகளை பாருங்கள், தெலுங்கு நிகழ்ச்சிகளை பாருங்கள், இந்தி நிகழ்ச்சிகளை பாருங்கள், நான் சொல்கிற தொலைக்காட்சியில் அவங்க பெரும்பாலும் ஆங்கிலம் கலக்க மாட்டாங்க, தொழில்நுட்ப சொற்களை மட்டும் பயன்படுத்துகிறாங்க, நான் பார்த்துருக்கேன். ஆனால் தமிழர்கள், தமிழே தெரியாதவர்கள் தொலைக்காட்சியை பார்த்தா கூட இவங்க என்ன பேசிகிட்டு இருக்காங்கிறத ரொம்ப சுலபமாக புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அவங்க ஆங்கிலத்தை கலந்து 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 பேசுறதுனால. ஊடகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப பொறுப்பானவர்கள். இவங்கெல்லாம் ஒரு வழிநடத்தி செல்கிற ஒரு மாதிரி, ஒரு கோழி முன்னாடி ஓடுற போது அதனுடைய குஞ்சுகள்லாம் பின்னாடி வர்ற மாதிரி, அடுத்த தலைமுறையை நம்ம வந்து ஒரு பிழையற்ற தமிழும் கலப்பில்லாத தமிழும் பேசுவதற்கு கொண்டு போக வேண்டிய பொறுப்பு இருக்குங்கிறத நிகழ்ச்சியினுடைய நெறியாளர்கள் உணர்ந்து முறையாக தமிழ் பயின்று எந்த சொல் நமக்கு வரலையோ அந்த சொல்லை நீங்கள் வந்து திரும்ப திரும்ப பிழையார உச்சரித்து பார்த்து, அதனால் ரெண்டு இரு தரப்புலையும் வந்து அதில் பொறுப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இன்று வரை தமிழ் மீது அந்த ஈர்ப்பு அது ப விடாப்பிடியாக இன்று வரை பார்த்தீங்கன்னா ஒரு காதலை கூட சொல்லலாம்.
ம்
அப்படி ஒரு அளவு கடந்த ஒரு அப்படி ஒரு ஈடுபாடு உங்களுக்கு வந்து இன்னமும் எழுதிக்கிட்டே இருப்பது உங்கள் தந்தையார் போல் அதே போன்ற பணிகளை நீங்களும் பார்க்குறீங்க.
ம் ம்
இன்றைக்கு இருக்கிற பொறுப்புள்ள பதவியில் இருக்கிறவங்களுக்கு இது கட்டாயம் தேவையா?
ம் ம் ஆமாம், இந்த அவசியம் நிச்சயமாக. ஏன்னா உங்ககிட்ட ஒரு அருமையான ஒரு ஆற்றல், ஒரு கலை இருக்குது. அதை ஏன் நீங்கள் வாழ்நாள் வரைக்கும் மக்கள்கிட்ட கொண்டு போய் ஏன் நீங்கள் சேர்க்கக்கூடாது? நான் சொல்கிறது ஒரு சந்தைப்படுத்துவதில் நம்ம வெற்றி பெறுகிறோமோ இல்லையோ அது முக்கியம் இல்லை. உங்ககிட்ட ஒரு ஆற்றல் இருக்குன்னா அதை வந்து சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த விஷயத்தில் எனக்கு கலைஞரை ரொம்ப பிடிக்கும். அவருடைய இறுதி காலம் வரைக்கும் உட்காந்துக்குவார், பெட்டில் உட்காந்துக்குவார், மடியில் ஒரு அந்த பிள்ளைகள் பயன்படுத்துகிற அந்த பரீட்சை பேடு மாதிரி வச்சுக்குவார். உடன்பிறப்பேன்னு எழுதாமல் விட மாட்டார். கடைசி வரைக்கும் அவர் வந்து எழுதிட்டு இருந்தார். எனக்கெல்லாம் அந்த பேனாவை மூடி வச்சிடலாமான்ற எண்ணம் எப்பாவது வரும். ஏன்னா போதுமான புகழ் இருக்குது, போதுமான சம்பாத்தியம் பண்ணிட்டேன், அந்த சமூகம் எனக்கு நல்ல அங்கீகாரத்தெல்லாம் கொடுத்துருச்சு போதுமோன்னு நினைக்கிற போது, இல்லை இல்லை, கலைஞர் போன்றவர்கள் இன்னமும் வாழ்ந்த காலத்தில் சொல்கிறேன், இன்னமும் எழுதிட்டு இருக்கணும். பேனாவை வந்து மூடி வைக்கிறது இல்லை. ஏன்னா உங்களுடைய சிந்தனைகள், கருத்துகள் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்து அதை ஏதாவது ஒரு மாற்றிடாதா? இந்த சமூகம் உங்களுக்கு எவ்வளோ கொடுத்துருக்குதே. நான் அணிந்திருக்கிற உடையினுடைய ஒவ்வொரு இழையும் என்னுடைய வாசகர்கள் தந்தது. நான் உண்ணுகிற ஒவ்வொரு பருக்கையும் என்னுடைய வாசகர்கள் எனக்கு இட்ட பிச்சை அது. அவர்களுக்கு நான் என்ன திரும்ப செய்கிறேன்? இந்த சமூகம் எனக்கு எவ்வளோ கொடுத்துருக்குதே, வசதியெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கு, நீ என்ன சமூகத்துக்கு திரும்ப செய்கிறேன்னு கேட்டால், இல்லை இல்லை நான் பண்ணியிருக்கேங்கிற சந்தோஷம் நமக்குள்ள மனசுக்குள்ளே இருக்கணும். அப்போ நீங்கள் தொடர்ந்து பணியாற்றுங்கள். அந்த ஓய்வராத அந்த ஓய் இல்லாத பணி வந்து ஆற்றுங்க. நீங்கள் வாழுங்காலம் வரைக்கும் ஒரு சம்பாத்தியக்காரனாக இருக்கணுங்கிறது என்னுடைய கொள்கை.
திரைக்கடல் ஓடி திரவியம் தேடி சென்றாலும் அங்கேயும் பார்த்தீங்கன்னா தமிழ் பணி செய்து அந்த கல்கண்டு சுவையை அனுபவிக்கிறது போல் நீங்கள் எப்படி கல்கண்டில் வந்து பல வாசகர்களுக்கு ஒரு சுவையை ஊட்டினீர்களோ, இன்றும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அக்கறையிலேருந்து நிறைய பேர் லட்சக்கணக்கான தமிழர்கள் வந்து நம்ம தாய்நாட்டுக்கு
ஆமாம். ம்
ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பல லட்சம் வேலை பல லட்சம் சம்பாத்தியத்தை விட்டுட்டு இங்கே வந்து சேவை செய்கிறாங்க.
ம் ஆ இருக்காங்க.
இங்கே உள்ள மக்கள் வந்து அதற்கு மாறாக எதிர்மாறாக முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வேறு விதமான பல லட்சங்களை வந்து நோக்கி வெளிநாடு போகிறதும் இது எப்படி பார்க்குறீங்க?
ம் ம் <laughs> நாம் வாழுகிற சமூகத்துக்கும், நம்ம வாழுகிற மாநிலத்துக்கும், நம்ம வாழுகிற இந்த இந்திய பெருநாட்டுக்கும் நம்முடைய பங்களிப்பு என்பது உருப்படியானதாக வந்து இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் ஆயிரத்தில் ஒருவராக நீங்கள் வந்து கடந்து செல்லப்படுவீர்கள். என்ன நீங்கள் அந்த சமுதாயத்தில் நீங்கள் வாழ்ந்தீங்க என்பதற்கு என்ன பதிச்சுட்டு போகிறீங்க, அது வந்து முக்கியம். அதை எண்ணி பார்க்கணும். வெறும் தங்களுடைய சுயநலத்துக்காக தங்களுடைய சௌரியங்களை பெருக்கிக்கிறது, நம்மளுடைய குடும்பத்துடைய சௌரியங்களை பெருக்கிறது, இது வந்து நோக்கம் இல்லை.
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி வெளிநாட்டு தமிழர்கள் பண் செய்து கொண்டிருக்கிற ஒரு பணி மகத்தான பணியாக இருக்குது. தமிழுக்கும் சரி, ஆன்மீகத்துக்கும் சரி. அவங்க குருவி எங்கே பறந்தாலும் கூட்டில் நினப்புன்னு ஒரு பழமொழி உண்டு. அந்த மாதிரி வெளிநாட்டு தமிழர்களுக்கு அந்த இந்தியா மேலே கொண்டிருக்கிற அந்த கருக்கடை, தமிழகத்தின் மேலே அவங்களுக்கு இருக்க அக்கறை, இதெல்லாம் பார்த்து கற்றுக்கணும் நம்ம தமிழர்கள். நம்ம நம்ம தாயக தமிழர்களுக்கு அந்த கடப்பாடு வந்து நிச்சயமாக இருக்குது.
பாரதிதாசன் கூறியது போல தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த த தமிழ் என்பது தம் உயிருக்கு நேர் என்பதை மே மேற்கோள் காட்டி இன்று வரை வந்து நீங்கள் அதை கடைபிடித்து வரீங்க.
ஆமாம், தமிழ் என்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயத்தில் வந்து நீங்கள் ஒரு முத்திரை பதித்து அந்த எப்படி வந்து உங்கள் தந்தையார் தமிழ் அடையாளத்தோட இறுதி வரை பயணம் பண்ணாரோ அதே போல் நீங்களும் தொடர்ந்து பண்ணுறீங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நம்ம இருந்தாலும் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு எழுத்தாளராக ஒரு உங்களுக்கு பிடித்த எழுத்தாளர் உங்கள் தந்தையை தவிர தவிர்த்து
ம் ஒரு முறை இவரை பழக்கருப்பையாவை கேட்டாங்க, உங்களுக்கு பிடித்த இசையமைப்பாளர் யார்? இளையராஜா, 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 இளையராஜா பத்து வரையும் சொல்லிட்டு பதினொன்று தான் வேற யாரையோ சொல்லுவார். அந்த மாதிரி என் தந்தையார் தாண்டி என்னால் வரவே முடியல. ஏன்னா என்னை சுற்றி கிடைச்சதெல்லாம் அவருடைய நூல்கள் தான் கிடைச்சது எல்லாம். அதனால் அதை படித்து படித்து அதனுடைய தாக்கம் நிறைய. ஆனால் ஒரு மிகச்சிறந்த படைப்பாளராக நல்ல தந்தைங்கிற பாசத்தை ஒதுக்கி வச்சுட்டு பார்த்தா கூட தூய தமிழ், எளிய தமிழ், நல்ல சொல்லாட்சிகள், வந்து சிறு சிறு வாக்கியங்கள், அந்த தாக்கம் எனக்கு உண்டு. ஆனால் உங்கள் கேள்விக்கு நான் பதிலுக்கு வந்துடுவேன். நான் திரிபுர சுந்தரி என்று சொல்லப்படுகிற லக்ஷ்மி அம்மா, லக்ஷ்மி, என் பெயர் கார்த்திக், அந்த மாதிரி அவங்க பல படைப்புகள் வந்து எழுதியிருக்காங்க. தென்னாப்பிரிக்காவில் மருத்துவராக இருந்து அப்புறம் இந்தியாவுக்கே வந்துட்டு இங்கேருந்து பணிபுரிஞ்சாங்க. அவங்க எழுத்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பாசம், அன்பு, உறவு, அந்த ச குடும்ப நிலைகள், அதை பற்றி மட்டும்தான் அவங்களுடைய கதைகள் திரும்ப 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 வந்து வரும். எனக்கு அதை தாண்டி அவங்கள தாண்டி படிக்க முடியல. ராஜேஷ்குமார் போன்றவர்கள் ரொம்ப நல்ல ஒரு வறட்சி இல்லாத ஒரு எழுத்தாளராக நான் பார்க்குறேன். அதாவது தயிரில் நீர் கலந்தா மோர், மோரில் நீர் கலந்தா நீராகாரம், நீராகாரத்துலேயும் நீர் கலந்தா என்ன ஆகிறது? ரெண்டாயிரம் நூல்கள் எழுதின பிறகு, ரெண்டாயிரம் நாவல்கள் எழுதின பிறகு இன்னும் நீர்த்து போகாத எழுத்தாளராக பார்க்குறேன். அந்த சம்பவ விவரிப்பாகட்டும், சொல்லாட்சியாக இருக்கட்டும், கதாபாத்திரமாக இருக்கட்டும், கதைக்களமாக இருக்கட்டும், அவ்வளோ அருமையாக அமைப்பார். நான் ஒரு ஆசிரியராக, பத்திரிகை ஆசிரியராக நான் இருந்ததுனால பல்வேறு மிகச்சிறந்த படைப்பாளர்களுடைய நாவல்களை வாங்கி தொடர்கதையாக நான் பத்திரிகையில் போட்டதுனால பல்வேறு வகையான இதை படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. ஒன்று. ரெண்டாவது, மணிமேகலை பிரசுரம் என்று எங்கள் தந்தையாரால் ஆரம்பிக்கப்பட்ட பிரசுரத்தில் நாங்கள் தொடர்ந்து எண்ணற்ற நூல்களை வந்து வெளியிட்டுக்கிட்டே இருக்கோம். அதனால் அதில் எதுவும் சட்ட சிக்கலோ வேறு வேறு மாதிரியான பிரச்சனைகளோ சமூக உணர்வுகளை காயப்படுத்துகிற மாதிரியோ வந்துடக்கூடாது என்பதற்காக நான் எல்லாத்தையும் நான் படிப்பேன். அதனால் படிச்சிருக்கேன்னா அவ்வளோ நூல்கள் வந்து நான் வந்து படிச்சிருக்கேன். அப்போ நாலாயிரத்தி இரநூறு நூல்களை விற்பனையில் கொண்டிருக்கிற ஒரே பிரசுரம் தமிழக பிரசுரம் நாங்கள் தான். அதாவது நான் தான் அதுக்கு நான் தலைவனாக இருக்கிறேன். ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு ஆசிரியர்களை வந்து நான் எழுத்தாளர்களை வழி நடத்துகிறேன். அந்த வகையில் என்னுடைய படிப்பு வந்து நிறைய, எனக்கு பிடிச்சதெல்லாம் படிக்கிறது, பயணம் பண்ணுறது, எழுதுவது, இந்த மூன்று தான் என்னுடைய உலகம்.
எழுதுவது.
அதனால் இவங்க மூவரை நான் தமிழ்வாணன் அவர்களையும் லட்சுமி அம்மாவையும் ராஜேஷ்குமாரையும் தலைப்பில் வைப்பேன் நான்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்தில் தெரிவித்தமைக்கு இதயம் கனிந்த இனிய நன்றி சார்.
ரொம்ப அருமையான வாய்ப்பு. நம்முடைய மனமெல்லாம் தமிழ் மணம் நிகழ்ச்சியின் மூலமாக உலகத் தமிழர்களோடு தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்குற அளவிற்கு நல்ல வாய்ப்பை Patrikaidotcom வந்து கொடுத்துருக்கு. இந்த வாய்ப்பை நான் மறக்க மாட்டேன். இனிய ஒரு நேரத்தை எனக்கு தந்தீங்க. மிக்க நன்றி. வணக்கம். வணக்கம்.